அம்மா ஊரு மாறி அம்மா வடவேட்டம்மாளோ அம்மா ஓமோ பரமேஸ்வரி அங்காள திருசூலி சமைந்தால் சமயபுரம் தாயித்தாய் கண்ணபுரம் கண்ணபுரம் இல்ல விட்டு அங்காளக்கு வாருவம்மா வேப்பிலகாரி மாரி மங்களகாரி சக்தி வாருவம்மா ஊரு மாறி தண்ட மாறி மாறி தேசத்து மாறி அறுவுகலகாரி கண்டதுண்ட மாறி கேமரமூரி அறிவை தேவி இல்லாத வேலையில கும்பிட்டு ஊரு மாறி எப்படி வரலாம் கும்பிட்டு தாய உண
ஓடியா ஓடியா நாகவட்ட வேளையில அம்மா வரவட்டம்மாவோ மாரியம்மாவோ அக்கால நங்கையவன் இரண்டு ஏழு பேர் கூட்டங்களையாம கூட்டங்களையாம கொஞ்சமும் வாடா ஒட்டி வரவா ஒட்டி வரவா நகரத்து நீரா நீராடி நீர் குளித்து நீலவண்ண பட்டுடித்து ஐயா வருவான் ஏ வருவான் தூக்கி வைக்க தூக்கி வைக்க
நான் எதுக்காக வா கேட்கறாது முன்ன சொல்லு.
இரு இரு, சொல்லிட்டு தான் கொடுக்குற.
சொல்லி தான் கொடுப்பாரு.
சொல்லேம்மா, சொல்லி தான் கொடும்மா.
இவ்வளோ நேரம் யோசிக்க கூடாது.
ம் என்னத்துக்காக மண்டிட்டு கேட்குறாங்கம்மா?
பட்டு பட்டு பட்டுன்னு உடைக்கணும். என்ன குறை இருந்தாலும்.
ரெண்டு அக்கா தங்க ஏழு பேர் இருக்கிறீங்க, இருக்கிறது சொல்லும்மா.
டேய் மாங்காளி போய் வாங்காளி மாங்காளி நினச்சி தான்டா வேண்டேன்.
இல்லையே, நான் நினைச்சதை சொல்லணும். நான் என்ன நினைச்சு நான் கேட்கறேன்னா அது நல்ல நல்லது.
ம்.
உன்னோட குற்றமா யார் குற்றம்?
ஏய் புடி.
அது நீ காப்பாற்றி கொடுக்கணும். அதனால தான் நான் கேட்டு கேட்கறதுக்கு வந்து அது என்னதுன்னு சொல்லு.
சொல்ல சொல்லிக்கிறல்ல, நீ என்ன நினைச்சா அதோடு கப்புன்னு வாய மூடு. அது சொல்லிட்டோம்.
ஏய், நான் உனக்கு என்ன செய்யலமா? எனக்கு ஏன் இந்த குறை வச்சுக்கிறேன்னு கேக்குற?
ஆமா,
கடவுள் கடந்து போயிருந்தாலும் அங்க பல சிக்கல் கேட்கிறா.
ஆமாம். ஆ.
அந்த சிக்கல் ஏன் போக்கல அப்படின்னு கேட்கறேன்.
ஆமாம். ஆமாம்.
கட்டி கட்டி சொல்றேன்.
கரெக்டு தான்.
அந்த சிக்கல் நான் போக்கி கொடுக்குறேன்டா.
ஆ.
என் என்னை அம்மானு கூப்பிட சொல்றாங்க. இந்த நான் ஓடி போய் அந்த பிரச்சனை நீக்கி கொடுப்பேன்டா இந்த மாத்தா.
ஆ. ஆ.
ஆ, அப்படியே கை போட்டு கும்பிட்டுட்டாயம்மா.
என்ன?